ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் டாபிக் வந்து நம்ம Rithanya அவர்களுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் வந்து அந்த கேஸை பற்றின அப்டேட்ஸ் வந்து இருக்குது, இன்னொரு ஸ்ரீமதி கேஸ் போல் ஆயிருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வேதனை தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ரிதன்யாவுடைய குடும்பம் வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? ஏன்னா சமூக ஆர்வலர்கள் வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க தெரிவித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்னேகா மோகன்தாஸ் அவர்கள், ரேகா நாயர் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எதிராக வந்து பேசியிருந்தாங்க. அதாவது வரதட்சணை கொடுப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தவறு தான். வாங்குவது எப்படி தவறோ அது மாதிரி கொடுப்பதும் தவறு, அவங்களையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டில் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஏன்னா அவங்களுடைய பேட்டியும் இல்லை, யாருமே வந்து குரல் கொடுக்கல. ஸோ மேபி அவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி அதுவும் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து ஒரு சைக்கோ கணவன் பொண்டாட்டிய ஒரு ஆப்பிள் பழத்தை எப்படி கடிக்கிற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு வச்சு கேடு கட்டத்தனமாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கான். ஸோ அது வந்து இன்னும் கொடுமை. ரித்தன்யாவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுமையை வந்து வெளியே சொல்ல முடியாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. பட் இவன் வந்து அப்படி கிடையாது, சொல்லி சொல்லி ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த மாதிரி ஒரு கேஸும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நியூஸில் நம்ம பார்த்தோம். ஸோ அதை பற்றியும் விரிவாக வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இன்றைக்கி மூணு வைரலான டாபிக். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய கேஸ் இன்னொரு ஸ்ரீமதி ஆயிருமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ். அதுலேயும் வந்து நான் நேற்று போட்ட ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா யாருமே பேசலை, யாருமே முன் வரல, பேசுகிறோன்னே வந்து பார்த்தீங்கன்னா பேச விடலை. இருந்தாலும் நான் பேசுவேன்ற மாதிரி நான் இப்போ தான் வீடியோ போடுறேன். பட் அதை வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, பரவாயில்ல பிரதர் நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வருமானம் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது இந்த ஒரு Rithanya விஷயத்துல. ஏன்னா ஒரு சென்சிட்டிவான கேஸ் அப்படிங்கிறப்ப யூடியூப் வந்து அந்த அளவுக்கு வந்து பே பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நான் இதை வந்து எடுக்கலை. இதை இதை விட அதிகமான டாபிக் வருமானம் இருக்கிறதே இருக்குது நம்மக்கிட்ட பேசுறதுக்கும். பட் நம்ம கண்டிப்பாக ஒரு வார்த்தை பேசி அந்த பொண்ணை பற்றின்னு சொல்லி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஒரு ஒரு வாரமாக பார்த்தோன்னா ஆளை காணும். ஸோ அதனால் இதை வந்து படுத்துருமா, அந்த கேஸ் வந்து என்ன ஆச்சு, என்ன டீட்டெயில், என்ன பிரேத பரிசோதனை கொடுக்க மாட்டாங்க என்ன அப்படிங்கிறப்ப ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதான்ப்பா அது சாதாரண விஷயம் தானே, ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு, பிரேத பரிசோதனை வச்சு என்ன பண்ண போறீங்க, அந்த மருந்தான் செத்துருச்சுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க, அவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன அதில் மர்மம் இருக்க போகுது, இல்லை வந்து என்ன அதில் வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது ஒரு பக்கம் நியாயமான கேள்வி தான். பட் இருந்தாலும் அதை காட்டணும்ல, பெற்றவங்களுக்கு அது வந்து தெரியணுன்ற ஒரு அவசியம் இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடில் இருக்கிற ஆர்டிஓவில் அந்த கார் நின் நின்னது எதுக்கு அவ்வளோ நேரம் நின்றுச்சு, அதுக்கடுத்து இந்த யார் வாங்கினது அந்த விஷப்பாட்டில், அது மட்டும் இல்லாமல் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் இருந்த மாதிரி வந்து ஒரு இதில் தெரிஞ்சிச்சு, ரெண்டு டோரும் திறக்கிற மாதிரி. அது என்ன இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணாங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்றதுனால அந்த கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை பண்ணாமல் இவங்க வந்து பண்ணுறதுனால இப்போ Rithanya ஃபேமிலியும் வந்து வெளியே வரல அப்படிங்கிறப்ப மேபி அவங்க கைது செய்யப்பட்டிருக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம விசாரிக்கும் பொழுது கைது பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துச்சு. ஏன்னா நம்ம கேட்ட வரைக்கும் இல்லைங்க அவங்க யாருமே மீடியாவும் சந்திக்கல அப்படிங்கிறப்ப கைது பண்ணிட்டேன். ஏன்னா கைது பண்ணிட்டா மீடியாவை இந்நேரம் வந்து கிழிச்சு எடுத்துருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அந்த மாதிரிலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து என்கிட்ட ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏன்பா அவங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கும்பா, அது பொண்ணை வேற இழந்துட்டாங்க, அதனால வந்து அவங்க அப்படியே சரி போட்டோன்னு சொல்லி கூட விட்டுருக்கலாம், இல்லை அடுத்து கூட பார்த்துக்கலாம் ஃபாலோ பண்ணுறது கூட, நீங்கள் அதுக்குள்ளேயும் வந்து ஏன்பா வந்து பேசுகிறீங்கன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நல்ல பாயிண்ட் தான், அதுக்காக தான் நான் விட்டு வச்சுருந்தேன். ஆனால் கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆகலை அவங்க மேலே. ஆனால் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இந்த சமூக ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு ஸ்னேகா மோகன்தாஸ் அவர்கள் மக்கள் நீதி மய்யத்தில் இருக்காங்க அவங்க, ப்ளஸ் வந்து ரேகா நாயர் அவர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள், ரக்ஷன் ராமகிருஷ்ணன் கூட லேட்டஸ்ட்டாக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து வரதட்சணை எதுக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க, கொடுத்தாலும் தப்பு தான், எப்படி இவங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு பங்கு இருக்கோ அதே மாதிரி அந்த பெண்ணோட வாழ்க்கையை அழித்ததற்கு அவங்க அம்மா மேவும் அப்பாவுக்கும் வந்து இருக்கு பங்கு அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக பேசியிருந்தாங்க. ஸோ மேபி அவங்க கவினோட ஃபேமிலி வச்சு ஆப்ரேட் பண்ணியிருக்காங்களான்ற மாதிரி நம்மளாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவங்க ரெஜிஸ்டர் பண்ண கம்ப்ளைண்ட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, பட் அதெல்லாம் வந்து அங்கே எடுபடலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ ரூமர்ஸ் வந்து தான் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. மற்றபடி ரிதன்யாவுடைய கேஸ் ஏதாவது அப்டேட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸ்ரீமதி கேஸ் மாதிரி தான் அவங்க அம்மா வந்து திருப்பி மீடியாவில் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. பட் என்ன இருந்தாலும் நம்மளும் வந்து பேசுவோம். ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தரேன். இதுதான் இப்போதைக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன அப்டேட். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்கும் பொழுது Rithanya அவர்களுடைய தம்பி மேலேயும் Rithanya அவர்களுடைய அப்பா மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் வந்து அடுக்குறாங்க. எனக்கு என்னன்னா அதை முதல் நான் பார்க்கும்போது இந்த கமெண்ட்டை படிக்கும்போது எனக்கு பெருசாக தோணலை. பட் இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கும் பொழுது அதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகுது. ஏன்னா ரிதன்யாவுடைய தம்பி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, Rithanya அவர்கள் வந்து என் கூட பேசும் பொழுது கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ஃபைட் நடந்துச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியும், அவர் வந்து அப்போவே அப்படி எப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் அப்பா கிட்ட சொன்னேன், ஏன் மாப்பிள்ளை அப்படி பண்ணுறீங்கன்னு நாங்கள் கேட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கவினை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அப்போ மாப்பிள்ளை முன்னாடியே தெரிஞ்சிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணி ஒரு முப்பது நாளில் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அதில் நம்ம ரிதன்யாவுடைய தம்பியும் இருக்கான், ரிதன்யாவுடைய கணவரும் இருக்காரு. அப்போ அந்த Rithanya பொண்ணு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஏ எங்க ஏய் நீ என்னடா நீ என்ன இப்படி விட்ட டீல்ல, இனிமேல் என்னை யாரா பார்த்துப்பா, இப்போதைக்கு நான் பார்த்துக்கிட்டேன், இனிமேல் தான் மச்சான் இருக்கார்ல அப்படின்னு கவின் அங்கே சிரிப்பார். ஸோ அது வரைக்குமே அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Rithanya வந்து என்னதான் அவங்களுக்கு மனசுக்குள்ள கஷ்டப்பட்டு இருந்தாலும் தம்பிக்கிட்ட எதையும் சொல்லலை அப்படிங்கிறது தான். அப்போ அங்கே வந்து ஒரு ஸ்டோரி இவன் கிரியேட் பண்ணியிருக்கானா ரிதன்யாவுடைய தம்பி அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்துலேயும் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாட்டையோடைய ஒரு வீடியோவில் வந்து அவர் பேசியிருப்பார். அதையும் வந்து ஒரு பதட்டமாக அக்கா எனக்கு இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இவ்வளோ பண்ணாங்கன்னு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ இவன் மேலேயும் நமக்கு ஒரு டவுட் இருக்குது, இவன் ஏதாவது வந்து கிரியேட் பண்ணியிருப்பானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியல. ஏன்னா பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து வச்சாதான் நம்ம பார்த்தா தான் அதுலேருந்து ஏதாவது வந்து குடும்பத்துலேருந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கணிக்க முடியும். இன்னொன்று அவங்க அப்பா சைடில் வந்து பரவாயில்லையே பொண்ணு செத்துட்டா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் வந்து பேசியிருப்பார் தெரியுமா. அப்போ வந்து அவர் மாட்டிக்கிட்டப்ப சொன்னாங்க, அந்த மாதிரி ஏங்க நீங்கள் இப்படி பேசுனீங்க தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அதுக்கு அவர் சொன்னார், நான் என்ன பேச்சாளராங்க ரெடி பண்ணிட்டு பேசுகிறேன், அது ஃப்ளோவில் வந்துருச்சு. ஃப்ளோவில் வந்தாலும் தப்பான வார்த்தை தானே. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு என் பொண்ணு செத்துட்டா அது வந்து எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு சில பேர்லாம் வந்து இல்லை நடிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களே வந்து இந்த எப்படி சொல்கிறது, இப்போ இந்த இதுலேருந்து இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கீழே இருந்து நமக்கு வந்து பெரிய பிரச்சனை, நம்மளுடைய தலை குனியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவளும் வந்து கேட்குற மாதிரி தெரியல ரெண்டாவது கல்யாணம். அப்போ நம்ம அவள் இஷ்டத்துக்கு விட்டுறலாம், அவளை வந்து கஷ்டப்பட்டே நம்ம வந்து முடிச்சு விட்டுறலாம். அந்த மாதிரி இவங்களே அந்த முடிவை ஏன் எடுத்துருக்க கூடாது, சரி சும்மா எப்படியே விட்டுருவோம், அவள் என்ன என்னதான் பண்ண பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் எனக்கு நெருடலாக இருக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு தகப்பனும் தாயாரும் செய்ய மாட்டாங்க. பட் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருவாங்க கவின் குடும்பம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மனநிலையில தான் அவங்க விட்டுருப்பாங்கிற மாதிரி தான் தோணுது. மற்றபடி அவங்க வந்து அழுகுறதெல்லாம் ஆக்டிங் மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் கூட கமெண்ட் இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு எமோஷனல் நம்ம வந்து அதை கொஸ்டினே பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு. ஆனால் Rithanya வுடைய தம்பி மாற்றி மாற்றி பேசினது அதில் எனக்கு வந்து டவுட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அதனுடைய கிளாரிட்டி அவர் தான் கொடுக்கணும். Because முதல்ல வந்து கவின் வந்து கேவலமானவன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சவர். அதுக்கடுத்து ஆஃப்டர் ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு வரும் பொழுது அவங்க ஜாலியாக பேசியிருக்குது, அவரும் வந்து மச்சான தோளில் ஏற்றி வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதெல்லாம் வந்து எப்படி நியாயம், இல்லை எப்படி பாசிபிள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி மாற்றி மாற்றி பேசினது அப்படிங்கிறதும் வந்து நமக்கு அதில் புரியும்படி இல்லை. அதில் உடைய கிளாரிட்டி அவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதே Rithanya வுடைய தம்பி ஒருத்தர் சித்தப்பா பையன் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா சொன்னேன். அதுக்கிட்ட திருப்பி ஒரு இது அனுப்பிச்சேன் நான், பதிலை காணும், அவர் ஓடிட்டாங்க. ஏன்னா கேள்வி கேட்கும்போது உண்மையாக நம்ம பேசுகிறப்ப சில விஷயங்கள் கசக்க தான் செய்யும். அப்படியும் மீறி நம்ம வந்து பேசிதான் ஆகணும். உடனே உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கு தான் எனக்கு நடந்தால் இப்படி தான் பேசியாருன்னா, நான் எங்கள் வீட்டில் எந்த பொண்ணு இருந்தாலும் சரி இப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் நான் பேசிட்டு தானே இருப்பேன். உங்களை மாதிரி வீட்டில் உட்காந்து மிச்சம் தின்னு காப்பி குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். சரியா? அடுத்து ஒரு சைக்கோ கணவன் இன்னொரு ஒரு கேஸ் கேரளாவில் சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரமெண்டல் சைக்கோ. அது என்ன பண்ணுது, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு சார்ஜா கூட்டு போகுது. நல்ல ஒரு ஜாபு தான். போயிட்டு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு பொண்ணு இருக்குது. அந்த அந்த கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் வாழ்க்கை. அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருக்காங்க. இந்த நாய் என்ன பண்ணுது, கடிக்குது போய் அந்த பொண்ணை, சித்திரவதை பண்ணுது, வீட்டில் பூட்டி வைக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்கு. சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே போதைக்கு அடிமையாகி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துட்டு இல்லாமல் சட்டையை கழட்டிட்டு இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அடிக்கிறேன் அப்படின்ற பேரில் அந்த பொண்ணை பயங்கரமாக காயப்படுத்திருக்கு. இவங்க சுதாரிச்சிட்டாங்க, சரி இனிமேல் இங்கே இருந்தால் நம்ம வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா வீட்டில் எந்த ஒரு இதையும் காட்டிக்காம அவங்க பிள்ளையை மட்டும் இங்கே விட்டு போயிட்டாங்க. விபாஞ்சிகா கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணையும் கொன்னுட்டு இவங்க இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அதே மாதிரி அவன் மொட்டடிக்கு சொன்னால் இந்த பையன் இந்த தருதலை இருக்கு பாருங்க, இது வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் ஒன்று அஞ்சுலாம் கிடையாது, அங்கே போய் விட்டுட்டு வந்திருக்காங்க. வந்த உடனேவே கிட்டத்தட்ட வீடியோ எடுத்துக்கோ, வேணா எடுத்துக்கோ, நீ என்னாலும் பண்ணிக்கோ, என்னதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி போதையிலேயே போய் அலப்போத நாய் உளர்ற மாதிரி உளறிட்டு போட்டு அடி அடின்னு அடித்து அந்த பொண்ணு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை. அந்த மாதிரி சேர் எடுத்து நிற்கிறாங்க, சட்டை போடாமல் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான். இவனுக்கெல்லாம் பொண்ணை போய் தேடி கொடுக்குறாங்க. ஏன்னா சார்ஜால படிக்கிற இருக்கான், மாப்பிள்ளை நல்லா வெளிநாட்டு சம்பளம் வாங்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறது. நான் என்ன சொல்கிறேன், பணத்தை பார்க்காதீங்க குணத்தை பாருங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சொல்லுவீங்க, டே நீ அப்படியாடா அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம மனசாட்சியோட நம்ம பேசணும், நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போனோம்னா அவன் தான் நமக்கு வந்து பண்ணுவான். இப்போ பார்த்தீங்களா, அந்த பொண்ணு இறந்துருச்சு. இப்போ அவங்க தாயார் என்ன பண்ணிட்டாங்க, இவன் மேலே டவுட் போட்டாங்க, மேபி இவன் தான் ஏதாவது வந்து பண்ணியிருப்பான், இந்த கோணத்தில் விசாரிங்கன்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அவங்க இப்போ கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த உடல் ஒப்படைக்கப்பட்ட பிறகு தான் அந்த சதீஷ் மேலே விசாரணை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீதி கிடைக்குதா இந்த விஷயத்தில்? பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.